உங்களை எதற்காக குரு மகான் வேதாத்திரி மகரிஷி அழைக்கிறார் என்று அறிவோமா? பிறந்த ஒவ்வொரு மனிதனின் கடமையறிந்து, பெற்றோர் வழிகாட்டியாக நின்று, புத்தியை சிறப்பிக்க பக்தி நெறியில் இணைந்து இறை வணங்கி உயர்வது போலவே வேதாத்திரியும் சிறுவயதில் உயர்ந்தார். அந்நிலையில் ஆழ்ந்தொடுங்கி ஒழுக்கத்தால் உயர்ந்தேன் என்றும் சொல்லுகிறார். அந்த உயர்வான மலர்ச்சியிலே விளக்கம் பெற்ற அறிவாலே பக்தி கடந்து உண்மையறிய மெய்ப்பொருளானது எது, கடவுள் ஆனது எது என்று உணரவும் விரும்பினார். அந்த ஆர்வத்தோடு அறிவையும் அறிய விருப்பம் ஓங்கிட அந்த அறிவையே அகத்தவத்தால் மனதின் வழியாகவே நிலைக்கச் செய்து பழகினார். ஆதிநிலையை கடந்து உள்ளே மெய்ப்பொருளாகவும் அதன் இயக்கத்தை அறிவாகவும் இருக்கும் உண்மையையும் உணர்ந்துவிட்டார். இந்த அனுபவத்தை தன் வார்த்தைகளாலேயே கவிதையில் சொல்லிவிட்டு, இத்தகைய பேரின்ப அனுபவத்தை இந்த உலகில் உள்ள அனைவரும் பெறுவதற்காகவும் விரும்புகிறேன். அவர்களை அதற்காக தூண்டுகிறேன் என்றும் சொல்லி முடிக்கிறார் நம் வேதாத்திரி மகரிஷி அவர்கள்.